கிழக்கு ஆப்பிரிக்கா தன்சானியாவில் மிஷனரிகளை ஏற்றி சென்ற 2 மினி பேருந்துகள் விபத்துக்குள்ளானது. இதில் 11 மிஷனரிகள் உயிரிழந்துள்ளனர். பலர் படுகாயமடைந்துள்ளனர். கிழக்கு ஆப்பிரிக்கா தன்சானியாவில் வைவம் யூத் வித் அ மிஷன் என்ற சர்வதேச மிஷனரி இயக்கமானது இயற்பணி செய்ய வடக்கு தன்சானியாவின் அருஷாவின் புறநகர் பகுதியில் களப்பணியை செய்து முடித்துவிட்டு 2 பேருந்துகளில் மிஷன் குழு தலைவர்கள், பயிற்சியாளர்கள், இயற்பணியாளர்கள் என்று பலர் வீடு திரும்ப பயணித்துள்ளனர். அப்பொழுது எதிர்பாராத விதமாக எதிரே வந்து கொண்டிருந்த அதிநவீன ட்ரக் வாகனம் கட்டுப்பாட்டை இழந்ததால் எதிரே வந்து கொண்டிருந்த மிஷனரிகளின் பேருந்து மீது நேருக்கு நேர் மோதியது. இந்த கோர சம்பவம் பிப்ரவரி 24 அன்று நடந்துள்ளது. இதில் 25 பேர் உயிரிழந்துள்ளனர். 21 பேர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர் என்ற தகவல் வெளியாகியுள்ளது. இதில் உயிரிழந்த 11 பேர் மிஷனரி இயக்கத்தை சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இச்சம்பவம் கிறிஸ்தவர்களிடையே பெரும் அதிர்ச்சியையும் சோகத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. இச்செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் கிறிஸ்தவ ஜனமே, உங்கள் ஜெபத்தில் தவறாமல் மிஷனரி பணிகளை செய்து கொண்டிருக்கும் மிஷனரிகளுக்காகவும் மிஷனரி குடும்பங்களுக்காகவும் மறவாமல் ஜெபித்துக் கொள்ளுங்கள். மற்றும் இந்த கோர சம்பவத்தில் படுகாயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருப்பவர்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள்.
Faia e le Alii, tatou te olioli, tatou te olioli, ma fiafia ia, ma fiafia ia. O le aso lenei na faia e le Alii.